SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறை மாத சினை மாடுகளாகவே இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. அதோட டீட்டெயிலை வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். மொத மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு சாகிவால் கிராஸ் மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, 6 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு ரெண்டு ஒரு நாளில் கண்ணினிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டுக்காரு. நல்ல தரமான மாடு, அருமையான உடல் அமைப்பு, நல்ல முகலட்சணம், மொட்டை டைப்பில் ஒரு ஜெஸ்ஸி மற்றும் சாகிவால் இரண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்கும், நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு 12 லிட்டர் கறந்த மாடு இந்த ரெண்டாணியத்துக்கு ஒரு 13லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு ஒரு நாளில் கண்ணு இறங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு கண்ணு இறங்கிறதுக்கு தவிச்சிட்ருக்கு. நல்ல அருமையான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்ல குவாலிட்டியில் அருமையான உடல் அமைப்பில் நல்லா நீட்டு போக்கில் கண்ணை பறிக்கும் மடி அமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. 4 காம்பு நல்ல வளமான காம்பு, நான்குமே பூ காம்புகள் தான். நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்குங்க. வீடியோவில் இன்னொரு ஹெச்எஃப் மாடு இருக்குங்க. இந்த மாட்டுப்பாலையும் அந்த மாட்டுப்பாலையும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல தரம் ஏறும் அந்த ஹெச்எஃப் மாட்டோட பால். அதுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகள் எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷனுங்க. ஸோ ஹெச்எஃப் மாடு இந்த சாகிவால் கிராஸ் மாடு எடுத்தீங்க அப்படின்னா அந்த பாலை மிக்ஸ் பண்ணி நல்ல விலைக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். அது அவங்கவுங்களோட அபிப்பிராயம். லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு 2 மாடு எடுக்கிறது தான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த அளவில். இந்த மாட்டுக்கு சுழி பொறுத்த அளவில் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மொட்டை டைப்பில் நல்ல அழகான முகலட்சணத்தில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 6 பல்லு இரண்டாம் ஈத்து மாடு, சீரான முறையில் இந்த மாடு வந்து சினை பிடித்து மாடு கண்ணு கூடிய டயத்தில் வந்திருக்கு. ஒரு 14 லிட்டர் கறவை திறனில் நல்ல ஒரு கிராஸ் மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை நாம் பார்த்தா ரூபாய் 59,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம் நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹெச்எஃப் மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ஹெச்எஃப் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் அணித்து சினை மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பெரிய மாடு, பெருங்கூட்டு மாடு, நல்ல குறுங்கால் மாடு, அழுத்தமான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு, 4 காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
கருங்காம்பு கொண்ட மாடு. மாட்டோட கலரு அப்படி இருக்குது, நறுக்குன்னு இருக்குது கலரு. நல்ல முகலட்சணமான மாடு. மாட்டோட உடல் அமைப்பு எந்த அளவுக்கு நல்லா அழுத்தமாக எலும்பு கணத்தில் நல்ல உயரத்தில் சூப்பராக குறுங்காலில் அட்டகாசமான மாடாக இருக்கு பாருங்க. மடி அமைப்பு நீங்கள் நோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கு. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் என்னப்பா சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடு ரெண்டாம் நீத்துக்கு 19 லிட்டர் கறந்த மாடு. இந்த மூணாம் நீத்துக்கு ஒரு கூட கூட கறக்கும். ஆனால் நாங்கள் 19 லிட்டரே சொல்லி கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இந்த 19 லிட்டர் கறவை திறன் குறையவே குறையாது. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குது, நல்லா பளிச்சுன்னு இருக்குது மாடு பார்க்க. நல்லா சுத்தமாக கழுவி பக்குவப்படுத்தி நல்லா அருமையான மாடாக விசிபிளாக காட்டிருக்காரு மாட்டுக்காரு. முகலட்சணத்துக்கும் மாட்டை பொறுத்த அளவில் குறையே கிடையாதுங்க. அதே டயத்தில் சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். நல்ல தண்ணி தீவனம் எடுக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டுக்காரு. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாதுங்க. யார் வேணால் கறவை பிச்சுக்கலாம். அதோட மடி அமைப்பு பார்த்தீங்கனாலுமே தெரியும். அந்த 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 மடியோட அமைப்பு வந்து அதுவும் டபுள் கலரில் வருதுங்க. இது மாதிரியான கலர் வந்து நிறைய நண்பர்கள் லைக் பண்ணுவாங்க. அதாவது அந்த ரோஸு ப்ளஸ் வந்து அந்த பிளாக்கும் சேர்ந்தா போல் அந்த மாட்டோட உடல் அமைப்பு போலவே அந்த மாட்டோட மடி அமைப்பும் வந்திருக்கு. மாட்டுக்கு நரம்போட்டம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்ல பால் நரம்போட்டமான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஜோடி மாடு எடுங்க. 19 லிட்டர் கறவை திறனில் நல்ல தரமான HF மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. உயரெல்லாம் கிடையாது, அளவான நல்ல கனமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எங்கே எடுத்தாலும் 2 மாடாக எடுங்க. இந்த 2 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட நம்பர் தான். அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம். 77,000 ஒன்று, 59,000 ரூபா விலையில் மொத்தமே 2 மாடுகள் தான். நன்றி.